பகையை அழித்து நினைத்ததை அளிக்கும் திருப்புகழ். அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது பாடல். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் ஊருக்கும் நீசிக்கரு அறுக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். தன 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 திமி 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 தகு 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 தன பேரி தடு டுடு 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 என துடி முழக்கம் தாளத்துடன் நடக்கும் கொடுசூரர். சினத்தையும் உடல் சங்கரித்த மலை முற்று சிரித்து ஏறி கொளுத்தும் கதிர்வேலா தினகிரி குரப்பெண் தனத்தினில் சுகித்து என் திருத்தணி இருக்கும் பெருமாளே பெருமாளே பெருமாளே.